ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகக்கோப்பை போட்டி வந்து நெருங்கிட்டு இருக்கு. உலகக்கோப்பைக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அணியும் வந்து முழு மூச்சாகவே வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து விராட் Kohli தலைமையில் இந்திய அணி வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. விராட் Kohli யும் பார்த்தீங்க அப்படின்னா செம ஃபார்மில் இருக்கார். ஸோ வந்து கண்டிப்பாக இந்திய அணி உலகக்கோப்பையை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய அணியும் அதுக்கேற்ற மாதிரி டீமை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியனுடைய முன்னாள் வீரரான ஷேன் வார்னே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா 2019 உலகக்கோப்பையோட சிறந்த Batsman யார் வருவாங்க அப்படிங்கிறத அவர் வந்து கணிச்சிருக்காரு. அவர் வந்து விராட் Kohli யை தேர்வு செய்யலை. அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்கிறது வந்து David Warner. எதற்காக அப்படிங்கிற காரணத்தை அவர் வந்து சொல்லியிருக்காரு. 2003 வந்து ஆஸ்திரேலிய அணி உலகக்கோப்பையை வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த உலகக்கோப்பை ஸ்குவாடில் வந்து ஷேன் வார்னே இருந்திருக்க மாட்டார். ஊக்கமருந்து பிரச்சனை சம்பந்தமாக வந்து ஷேன் வார்னேக்கு வந்து விளையாட விடாமல் வந்து பண்ணியிருப்பாங்க. அதன் பிறகு 2003க்கு பிறகு ஷேன் வார்னே வந்து முழு உத்வேகத்தோடு வந்து தன்னுடைய அதிரடியை வந்து காமிச்சு தன்னுடைய பவுலிங் திறமையை காமிச்சு சம ஃபார்முக்கு வந்திருப்பார். இந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு ஷேன் வார்னே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு வீரரை வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா திரும்ப அவர் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நிச்சயமாக வந்து தெரியும். அந்த வகையில் தான் நான் சொல்கிறேன். David Warner மற்றும் ஸ்டீவ் ஸ்மித் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொலை வெறியில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து திரும்ப வந்து அணிக்குள்ளே கிளம்பிறங்கும் போது கண்டிப்பாக பந்து வீச்சாளர்கள்லாம் வந்து நாசம் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், 2019 உலகக்கோப்பையில் வந்து சிறந்த Batsman வந்து David Warner தான் வருவார், விராட் Kohli வரமாட்டார். விராட் Kohli யை விட David Warner தான் வந்து அச்சுறுத்தலாக இருப்பார் அப்படின்னு ஷேன் வார்னே வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ வந்து 2019 உலகக்கோப்பையில் வந்து பவுலர்களை மிரட்ட போகிற அந்த Batsman யார் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.